அதாவதுங்க, சமீபத்தில் ஒரு பட விழாவில் நடிகர் radharavi கலந்துன்னு பேசினார். அப்போது அந்த படத்தில் நடித்த நயன்தாராவை வாழ்த்தி பேசினார். எப்படின்னா, வாழ்த்தி பேசுகிற மாதிரி பேசி ரொம்ப தரங்குறைவாக மட்டமாக பேசியிருக்காருங்க மனுஷன். இவர் இப்போ மட்டும் இல்லைங்க, கொஞ்ச நாளாகவே இப்படி தான், அதாவது பல நாளாகவே இப்படி தான். அதாவதுங்க, இவர் மனசுல உலகத்திலேயே தான் மட்டும்தான் ரொம்ப மேதாவி, மற்றவங்களாம் மூதேவி அப்படின்னு நினைச்சுன்னு இருக்கிறாருங்க. ஆனால் இவர் ஒரு கேடுகெட்ட சப்பானி இவருன்றது இவருக்கு இதை புரிஞ்சிக்கல, அதுதான் உண்மை. இவர் பேசுறதுல நக்கல் நையாண்டி ரொம்பவே நிறைஞ்சிருக்கும். இவர் எதிராளியை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாருன்னு வச்சுங்க, அப்படி கீழ்த்தரமா கிண்டல் பண்ணுவார். காரணம், இவர் வந்த வழி அப்படி. சரிங்க, இருந்துட்டு போகட்டும். அதுக்கோசம் தனக்கு வேண்டப்பட்டவங்களை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுறதும், தனக்கு வேண்டாதவங்களை கீழ்த்தரமா அதுவும் ரொம்ப கேவலமா பேசுறதும் இவருடைய பழக்கங்க. இதே மாதிரி தான் சமீபத்துல kamal அவர்களை பற்றியும் rajni அவர்களை பற்றியும் பேசி நல்லா வாங்கி கட்டிக்கினார் ரசிகர்களிடத்துல. இவரை rajni ரசிகர்கள் நல்லா கழுவி கழுவி ஊத்தந்தில் இந்த ஆள் தூக்க மாட்டேன்னு சேர்த்துட்டு இருக்கணும், உயிரோடு இருக்கிறான் இந்த ஆள். ஏன்னா வந்து மானவக்கம் இல்லாத ஆளாச்சே, என்ன பண்றதுங்க. அப்படி கழுவி ஊத்துனாலும் rajni ரசிகர்கள் அப்படி இருந்தாலும் திருந்துவாருன்னு பார்த்தா இதுதான் திருந்தாத ஜென்மமாச்சுங்களே. இவர் என்னமோ உத்தம புத்திர மாதிரி பேசுறாருங்க. இவர் எத்தனை கட்சி தாவி இருப்பாரு, சினிமா சான்ஸுக்கோசம் எத்தனை பேரை சோப்பு போட்டு இருப்பாருன்னு ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க. இப்ப நடிகை நயன்தாராவை பற்றி ரொம்ப கேவலமா பேசியிருக்காரு. இதற்கு பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து பயங்கர எதிர்ப்பு வந்திருக்கு. மேலும் தற்போதைய நயன்தாராவின் காதலரும் டைரக்டருமான விக்னேஷ் சிவன் கடும் கண்டனம் தெரிவித்து, அது மட்டும் இல்லாமல் இந்த அநாகரிக பேச்சு பற்றிய செய்தியை அவர் radharavi இருக்கிற கட்சியாகிய திமுக தலைமை செயலகத்தில் புகார் கூறியிருக்கிறார். உடனே திமுகவில் இருந்து ராதாரவியை தற்போது தற்காலிகமாக நீக்கி வைத்துள்ளனர் என செய்தி வந்திருக்கு. இந்த உலகத்துல திருந்தாத ஜென்மங்கள் என்று ஒரு கோஷ்டி இருக்கும், அதுல radharavi என்ற ஜென்மமும் அடங்கும் என்று நாம் நம் வேலையை பார்த்தும் போவது தான் உத்தமம் பழகுதுங்க. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து புதிதாக எங்கள் சேனலை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.